எந்த அளவுக்கு என்றால், எங்களுடைய வீட்டுக்கு மண்ணடியில் இருக்கக்கூடிய சவரிமுத்து தெருவில் இருந்த எங்களுடைய வீட்டுக்கு வாரத்திற்கு மூன்று நாள் வந்து காலையிலே ஃபஜர் தொழுகைக்கு பிறகு வந்து பல்வேறு விவாதங்களை செய்வோம். என்னுடைய பாட்டியார் அவர்கள் கூட சொல்வார்கள், இன்ஜின் வந்து விட்டது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த உறவு இருந்தது. அவர்கள் தான் நான் பல பத்திரிகைகளிலே எழுதுவதற்கு முன்னால் முதல் முதலாக தமிழகத்திலே என்னுடைய கட்டுரை வெளிவந்தது சமரசம் பத்திரிகையிலே என்பதையும் நான் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோன்றுதான் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்திலே இணைந்த போது எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த doctor K V S Habib Mohammed அவர்களும் இந்த மேடையிலே இருக்கின்றார்கள். அவர்களையும் மறக்க முடியாது. இன்று ஒரு வெகுஜன அமைப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு பேரியக்கமாக, ஒரு மக்கள் சேவை அமைப்பாக இன்று முத்திரையிடுகின்றது என்றால், இந்த ஆரம்ப கால ஆங்கிலத்திலே மூரிங்ஸ் என்று சொல்வார்கள், அந்த உருவாக்கம் மிக முக்கியமான ஒரு பங்களித்தது என்பதை இங்கே கூடியிருக்கக்கூடிய புதிய தலைமுறையினருக்கு, இளைய தலைமுறையினருக்கு சுட்டிக்காட்டுவதற்காக இவற்றையெல்லாம் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்து அருமை சகோதரர்களே, முஸ்லிம்கள் எதிர்நோக்கக்கூடிய சவால்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பு இங்கே அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நம்முடைய சமுதாயத்தின் தலைவர்கள் எல்லாம் எத்தகைய சவால்களை எல்லாம் நாம் சந்திக்கின்றோம் என்பதை பற்றி பல்வேறு கோணங்களிலே உங்களுக்கு விரிவாக எடுத்துரைத்து விட்டார்கள். மதிய உணவையும் லுகர் தொழுகையும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு சூழலிலே நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் தொடக்கத்திலே ஓதிய திருக்குர்ஆன் வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், வகதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாசி வ யகூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா என்று குறிப்பிடுகின்றான். இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் எல்லாம் மாணவர் இயக்கத்திலே இருந்தபோது மனப்பாடம் செய்த வசனங்கள். அது இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிக தேவையான வழிகாட்டியை கொண்டிருக்கக்கூடிய வசனம். அல்லாஹு தாலா முஸ்லிம் சமுதாயத்தை உம்மத்தே வஸ்த் என்று குறிப்பிடுகின்றான். நடுநிலையான சமுதாயம் என்று சொல்லிவிட்டு நபிமார்கள் உங்களுக்கு சான்றாக இருக்கின்றார்கள், நீங்கள் மற்ற மக்களுக்கு சான்றாக இருக்கின்றீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். எனக்கு முன்னர் உரையாற்றிய சகோதரர்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த இந்தியாவிலே நாம் பிறந்ததே ஒரு பெரிய சவால் என்று சொன்னார்கள். நான் ஆணித்தரமாக மறுக்கின்றேன். இந்தியாவிலே நாம் பிறந்தது அல்லாஹு தாலா அவனுடைய தீனுக்கு உண்மையிலேயே சான்று பகர்வதற்காக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ரஹமத்தாக, மிகப்பெரிய பரக்கத்தாக இருக்கின்றது.
அருமை சகோதரர்களே, எண்ணி பாருங்கள், பாகிஸ்தானிலே ஒரு முஸ்லிம் முஸ்லிம் நாடு என்று உருவாவதற்காக வேண்டி உருவாக்கிய பாகிஸ்தானிலே இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் தீனுக்கு சான்று பகர்ந்து ஒரு நடுநிலையான சமுதாயமாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்றால் இல்லை. பல முஸ்லிம் நாடுகளிலே பேச்சுரிமை பறிக்கப்பட்டு மக்களுக்கு இஸ்லாத்தை அதனுடைய முழுமையான பரிணாமத்திலே வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மீறி பேசினால் சிறை தண்டனை என்ற அளவிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த இந்திய திருநாட்டிலே நம்முடைய சொல்லால், நம்முடைய செயலால், நம்முடைய பேச்சால், நம்முடைய வாதத்தால் இந்த மார்க்கத்திற்கு சான்று பகரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கின்றான். அந்த வாய்ப்பை நாம் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்கின்றோமா என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்வது மிக மிக அவசியம். அப்படி நாம் சுய பரிசோதனை செய்தால் எத்தகைய சவால்கள் எத்தனை கோணத்தில் வந்தாலும் அவற்றையெல்லாம் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நாம் முறியடித்து காட்ட முடியும். அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருக்குரானிலே சொல்கின்றான், ஒரு சமுதாயம் தன்னை தானே திருத்திக் கொள்ளாத வரையிலே அல்லாஹ்வும் அந்த சமுதாயத்தை திருத்த மாட்டான் என்று குறிப்பிடுகின்றான். பல சவால்கள் என்று இருக்கின்றது. அதிலே ஒன்றை ஒன்றை மட்டும் ஒரே ஒன்றை மட்டும் நான் இங்கே எடுத்து சொல்லி என்னுடைய உரைக்கு முத்திரையிடலாம் என்று நினைக்கின்றேன். அது என்ன சவால் என்றால், இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் தவறாக பரப்பப்படக்கூடிய கருத்துகள், சித்தரிப்புகள், சிதைவான சித்தரிப்புகள், அதை நம்முடைய சக இந்திய மக்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த சிதைவுகளை, அந்த தவறான சித்தரிப்புகளை களைவதற்கு இந்த சமுதாயம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை மொழிந்து நாளை மறுமையில இந்தியாவிலே வாழ்ந்தீர்களே, எவ்வளவு சந்தர்ப்பம் இருந்ததே, இந்த தீனுக்கு நீங்கள் எப்படி சான்று பகர்ந்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்கும் போது பதில் சொல்வதற்கு நாம் எந்த அளவுக்கு தயாராக இருக்கின்றோம் என்பதற்கான ஒரு பெரிய சவாலாக இது அமைந்திருக்கின்றது. அருமை சகோதரர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு பக்கம் அரசியல் இயக்கமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் நாம் வாழக்கூடிய இந்த பகுதியில பிற சமய மக்களுடைய உள்ளத்திலே நம்முடைய சொல்லால் மட்டுமல்ல நம்முடைய செயலாலும் அவர்களுடைய இதயத்திலே அமர்ந்து இந்த மார்க்கத்துக்கு, இந்த தீனுக்கு சான்று பகர வேண்டும் என்ற அடிப்படையிலே பல சேவைகளை செய்து வருகின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில ஒரு இருதய அறுவை சிகிச்சை நடைபெறுகின்றது.
அதற்காக வேண்டி ரத்தம் தேவைப்படுகின்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்களை அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய தலைவர் அணுகி ரத்தம் கேட்கின்றார். தொண்டர்கள் வந்து ரத்தத்தை கொடுக்கின்றார்கள். அந்த அறுவை சிகிச்சை முடிவடைந்து அந்த நோயாளியும் பூரணமாக குணமடைந்து விட்டார். குணமடைந்த நேரத்தில் அந்த மருத்துவர் ஒரு இந்து முன்னணி சமூகத்தைச் சேர்ந்த அந்த பிரமுகரிடம், நீங்கள் இன்று உயிர் பிழைத்திருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா என்று சொல்லி, உங்களுக்கு ரத்தம் கொடுத்தவர்களை நான் அறிமுகப்படுத்துகின்றேன் என்று சொல்லி நம்முடைய சகோதரர்களை, இவர்களெல்லாம் யார் தெரியுமா, எந்த சமுதாயம் இந்தியாவிலே இருக்கக்கூடாது, பாகிஸ்தானுக்கு ஓட வேண்டும் என்று உங்கள் தலைவர்கள் பிரச்சாரம் செய்கின்றார்களோ அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள்தான் உங்களுக்கு ரத்தத்தை கொடுத்தார்கள் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இதை நான் ஏன் சுட்டிக்காட்டுகின்றேன் என்றால், இப்படிப்பட்ட ஒரு சேவைகளின் மூலமாக நிச்சயமாக முஸ்லிம்கள் என்றால் பிற மக்களுடைய உதவிக்கு செல்லக்கூடியவர்கள், பிற மக்களுடைய துயரங்களை துடைக்கக்கூடியவர்கள் என்ற எண்ணத்தை, கருத்தை வெறுமையே பேச்சால் அல்ல, வெறுமனே எழுத்தால் மட்டுமற்ற மட்டுமல்ல, நம்முடைய செயலாலும் எண்பித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.